Skandhanarul Skandhanarul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நெய் காய்ச்சறது எப்படி, அந்த நெய் காய்ச்சறதுல இருக்கிற ஒரு ஆன்மீக தகவல், நம்ம காய்ச்சுற ஒரே நெய்யை எப்படி ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கு, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் வந்து ஃபுட்டு, ட்ராவல் ப்ளஸ்ஸு ஆன்மீகம் இது மூணு சேர்த்து சேனலில் போடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் ஃபுட்டையும் ட்ராவலையும் ஆன்மீகத்தில் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதனால் இதில் வெறும் ஆன்மீகம் மட்டும் சொல்கிறேன். இப்போ நெய் காய்ச்சறதுல இருக்கிற ஒரு ஆன்மீக தகவலையும் ஒரு ட்ரிக்கையும் நம்ம பார்க்கலாமா? இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கும் மந்திரங்களுக்கும் என்னுடைய ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, முதல்ல நான் இங்கே நெய் எப்படி காய்ச்சணும், அதை எப்படி ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த காய்ச்சுற நெய்யை நம்ம என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம், இது எதுக்கு அப்படிங்கிறத பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். நான் எப்படியும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு ஒரு தடவை நெய் காய்ச்சிடுவேன். இருபது நாளைக்கு ஒரு தடவை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நெய் காய்ச்சிப்பேன். அதனால் நான் எப்போ வாங்கினாலும் ஆஃப் கேஜி வெண்ணெய் வாங்கிப்பேன். அந்த வெண்ணெயில் கொஞ்சமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். மீதியை தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து நார்மலாக நெய் காய்ச்சும் போது ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் காய்ச்சுங்க. இண்டாலியம் அலுமினியம் வேண்டாம், அது ரெண்டையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது ரெண்டும் நம்ம உடம்புக்கும் நல்லது கிடையாது. நீங்கள் வந்து அந்த பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுருங்க. நெய் காய்ச்சும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணும். முதல்ல நீங்கள் அந்த பாத்திரத்தை அலம்பிட்டு அடுப்பில் வைங்க. அதில் இருக்கிற அந்த ஈரம் ஃபுல்லாக போகிறதுக்காக அடுப்பை பெருசாக வச்சுக்கோங்க. அந்த ஈரம் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண பட்டரை அந்த பாத்திரத்தில் போட்டு இப்போ வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உருகி இந்த ஸ்டேஜுக்கு வரும். இந்த ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக ஆகும். அது அந்த வெண்ணெய் உருகினப்புறம் தான் அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கே கொஞ்சம் ஈ சீக்கிரம் வரும். அந்த உருகிறதுக்கே எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும். காய்ச்சறதுக்கு கண்டிப்பாக பொறுமை வேணும். அது உருகி இந்த ஸ்டேஜுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் மாறி ஒரு நல்லெண்ணெய் கலரில் வரும். நல்ல நல்லெண்ணெய் என்ன கலரில் இருக்கும், ஒரு கோல்டன் கலரும் ஒரு இதுவும் கலந்த மாதிரி ப்ரௌனும் அந்த மாதிரி கலருக்கு இந்த நெய் வந்து மாறி வரும். நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ பாருங்கள், அந்த வெள்ளையெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா, கோல்டன் கலரில். இதுக்கப்புறம் தான் அந்த நல்லெண்ணெய் கலர் வரும். நான் அந்த கலர் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்களேன், மாறி அப்படியே அந்த கலர் மாறி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது பாருங்க. அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெய் நல்லெண்ணெய் கலருக்கு மாறி ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன்னா, அது இந்த மாதிரி மாறி வர்றது இல்லையா, மாறி வந்ததுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெய் கலர் இப்போ வந்துடும் பாருங்களேன். இன்னொரு இந்த மாதிரி நிறம் மாறிடுது அப்படின்னாலே ரொம்ப சீக்கிரமாக அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால இந்த ஸ்டேஜ் வந்துடுச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே விட்டுட்டேன்னா அந்த நெய் வந்து நிறமே மாறி போயிடும்.
இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நான் ரெண்டு ப கிண்ணம் எடுத்து வச்சுப்பேன். ஒரு கிண்ணம் ரொம்ப சின்னதாக வச்சுப்பேன், இன்னொன்று கொஞ்சம் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெரிய கிண்ணமாக வச்சுப்பேன். அதில் சின்ன கிண்ணத்தில் அது நிறம் மாதிரி இந்த மாதிரி வந்தோடனே இந்த மாதிரி எடுத்து வடிகட்டி தனியாக விட்டு வச்சுப்பேன். இது எதுக்குங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இதை கொஞ்சமாக எடுத்து தனியாக விட்டு எடுத்து வச்சுட்டு திரும்பவும் அந்த நெய்யை வந்து அடுப்பில் வச்சு திரும்பவும் நான் உருக்குவேன். இதுதான் இதில் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சப்புறம் மீதி இருக்கிற நெய்யில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி அந்த கோல்டன் கலரும் அந்த நல்லெண்ணெய் கலரும் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த நெய்யில் என்ன விடணும்னா கொஞ்சமாக தயிர் விடணும். கொஞ்சமாக இதில் நீங்கள் தயிர் விடும்போது அந்த நெய் வந்து ரொம்ப நல்ல பதத்தில் வரும். இந்த மாதிரி தான் இங்கே காட்டுறேன் பார்த்தீங்களா? இந்த நெய்யில் நான் கொஞ்சமாக தயிர் விடுறேன். தயிர் விட்ட உடனே அது பொங்கி வரும். ஸோ நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இப்படி அது பொங்கி வரும்போது அதில் நீங்கள் முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை, இதில் உங்களுக்கு எது வந்து அந்த வாசனை பிடிக்குமோ அதை போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணும்போது தான் அந்த நெய் நல்லா மணல் மணலாக கொஞ்சம் நல்லா வரும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும் நெய் வந்து எப்படி இருக்குன்னு. நான் வந்து இந்த நெய்யை ப்ரிப்பேர் பண்ணி மூணு நாளுக்கு அப்புறம் அந்த நெய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூட நான் வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். இந்த நெய் இந்த மாதிரி சலசலன்னு ஓசை வரும்போதே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்டுக்கே அது இன்னும் கொஞ்சம் அது ப்ரிப்பேர் ஆகிக்கும். நெய் காய்ச்சறதுல ஒரு ட்ரிக் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தேல, அதுதான் அதில் அந்த தயிர் விடுறது. இதில் ஒரு டிப்ஸ் என்ன தெரியுமா? நீங்கள் ரெண்டு பவுலில் நான் எதுக்கு விட சொன்னேன் தெரியுமா? அதை சொல்கிறேன் கேளுங்க. அது வந்து ஆன்மீக தகவலோடு சேர்ந்த மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக நெய் வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் எதுவுமே பற்றக்கூடாது, ரொம்ப பார்த்து வச்சுக்கணும். நம்ம வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நம்ம அதை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கும் அதே நெய்யை திரும்ப எடுத்து விட முடியாது. அதுக்காக தான் சின்னதாக ஒரு கிண்ணத்துல உங்களை விட்டு வைக்க சொல்கிறேன். நீங்கள் அந்த சின்ன கிண்ணத்துல விட்டு வச்சிருக்கிற நெய்யை எடுத்து சுவாமி கிட்டேயே வச்சிடலாம். அதுவும் நீங்கள் வந்து அந்த தயிர் விடுறதுக்கு முன்னாடியே அதை எடுத்து வச்சிடணும். ஏன்னா நம்ம நெய்யை வந்து சுத்தமாக அது என்ன மாதிரி ப்ராசஸில் இருக்கோ அந்த ப்ராசஸில் இருக்கும்போதே எடுத்து வைக்கிறது தான் கரெக்டு. இது வந்து நம்ம அந்த மணல் மணலாக இருக்கணும், நமக்கு பார்க்கும்போது ஒரு அப்படைசிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தயிர் விடுறோம். ஆனால் தயிர் விட்டதுக்கப்புறம் அதை நம்ம சுவாமிக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம தயிர் விடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து சுவாமிக்குன்னு வச்சிடலாம். இங்கே பார்த்தேல, இது வந்து நான் ரெண்டு நாள் மூணு நாள் அது ஆனப்புறம் நான் எடுத்த வீடியோ இது. எப்படி மணல் மணலாக இருக்குது பார்த்தேலா? இதுக்கும் அந்த சின்ன குட்டி கிண்ணத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். அதான் நீங்கள் இப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு குட்டி கிண்ணத்தில் விட்டு அதை எடுத்து சுவாமி கிட்ட வச்சிருங்க. தயிர் விட்டு வைக்கிறத நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி தனித்தனியாக பிரித்து வச்சிருங்க. ஏன்னா நம்ம வந்து சுவாமி கிட்ட எப்பவுமே தனியாக வைக்கிறது தான் நல்லது. நம்ம நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதையும் சுவாமிக்கு யூஸ் பண்ணுறதையும் தனியாக சேர்க்க வேண்டாம்.
இந்த நெய்யில் இருக்கிற Aanmeega Thagaval என்னன்னா, நெய்யை வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட நெய்யை நம்ம காய்ச்சி தனியாக எடுத்து சுவாமி கிட்ட வச்சு யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் பண்ணுவா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு நெய் காய்ச்ச போறீங்க அப்படின்னா இன்னைக்கு செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு நாள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னைக்கு நெய் காய்ச்சறீங்க அப்படின்னா அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு முதல்ல நீங்கள் அடுப்பில் எந்த வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல நெய் காய்ச்சி தனியாக எடுத்து வைக்கிறது இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வேலையை ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம சுத்தமாக எல்லாமே பண்ணணும். ஏன்னா சுவாமி கிட்ட அந்த நெய்யை வைக்க போகிறோம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது நம்ம இந்த நெய்யை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை கொஞ்சம் நம்ம சுத்தமாக பண்ணினா நமக்கு கொஞ்சம் நல்லா இப்படி பண்ணும்போது இது நமக்கே ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமாக செவ்வாய் வெள்ளியில நெய் காய்ச்சாதீங்க. நீங்கள் காய்ச்சுற நெய்யில் கொஞ்சமாக எடுத்து சுவாமிக்கிட்டே வச்சிருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக நெய்க்கு அன்ன சுத்தி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. நம்ம சமைக்கிற சாப்பாடை நெய் விட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது தான் அந்த சாதம் சுத்தமாகுது அப்படின்னு ஒரு ஐதீகம். ஏன்னா நம்ம சமைக்கிற சாப்பாட்டில் இருக்கிற தோஷத்தை நெய் தான் நீக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நம்ம சுவாமிக்கு வைக்கிற மற்ற பொருளெல்லாம் அலம்பிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு வச்சிடலாம். ஆனால் நம்ம சமைக்கிற சாப்பாடை அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் சமைக்கிற சாப்பாடு எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி சுவாமிக்கு அதை நெய்வேத்தியத்துக்கு வைக்கும்போது அதில் உள்ள தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்லா ஆயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.